வணக்கம். ஒரே ஒருத்தரோட செயல் ஒரு பெரிய சமுதாயத்தையே மாத்துற அளவுக்கு தாக்கத்தை ஏற்படுத்துமா? நிச்சயமா முடியும். வாங்க, அப்படிப்பட்ட ஒரு இன்ஸ்பைரிங்கான கதையைத்தான் நாம இப்ப பார்க்க போறோம். நம்ம இன்னைக்கு பார்க்க போற கதைக்கு இந்த தமிழ் பழமொழி ஒரு சரியான தொடக்கம் சொல்லலாம். நன்மை செய்பவர் மக்கள் மீது புகழ். அதாவது ஒரு நல்ல செயல் எப்படி காலம் கடந்து நிக்குங்கிறதுக்கு இது ஒரு பெஹத்ரின் உதாரணம். சரி, தண்ணியில ஒரு கல்ல போட்டா எப்படி அலையலையா பரவும்? அதே மாதிரி தான் இந்த சமூக மாற்றத்துக்கான முதல் அலைய ஆரம்பிச்சு வச்ச அந்த நபர் யாருன்னு பார்க்கலாமா? அவங்க பேரு தான் முத்துக்குமரன் அபிஷா. அவங்கள பத்தி தான் நாம இப்போ ஆழமா தெரிஞ்சுக்க போறோம். அவங்களோட பேக்ரவுண்ட கொஞ்சம் பாருங்களேன். அவங்க பெற்றோர், படிச்ச ஸ்கூல், காலேஜ், அது மட்டும் இல்ல, அவங்களோட பொழுதுபோக்குகள், சமூக பணிகள்னு எல்லாமே ஒரு முழுமையான ஆளுமையை காட்டுது. படிப்பு, சமூக சேவை, தலைமை பண்புன்னு எல்லாத்துலயும் ரொம்ப அர்ப்பணிப்போட இருந்திருக்காங்க. சரி, இவ்வளவு அர்ப்பணிப்போட இருந்த அவங்க கான்கிரீட்டா என்ன செஞ்சாங்க? அவங்களோட எந்த செயல்பாடு அந்த முதல் பெரிய அலைய உருவாக்குச்சு? வாங்க பார்க்கலாம். முத்துக்குமரன் அபிஷா சிங்கப்பூர் தமிழ் இளையர் மன்றத்தோட பொதுச் செயலாளரா இருக்கிறாங்க. இது ஒரு முக்கியமான பொறுப்பு. அட்மினிஸ்ட்ரேஷன், கம்யூனிகேஷன்னு பல விஷயங்களை ஒருங்கிணைச்சு திறமையா செஞ்சுட்டு வராங்க. அவங்க செஞ்ச சில முக்கியமான விஷயங்களை பாருங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மாநாட்டு கருத்தரங்க தலைமை தாங்கி நடத்தினது, அப்புறம் உச்சம் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர் நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கினதுன்னு ஒவ்வொன்றும் முக்கியமானது. இது மூலியமா இளைஞர்களோட பங்களிப்பு ஊக்கப்படுத்துறது, அவங்களுக்கு சரியான வழிகாட்டுறதுன்னு பல நல்ல விஷயங்களை செஞ்சிருக்காங்க. ஓகே, அவங்க செஞ்ச இந்த வேலைகளோட தாக்கம் எப்படி இன்னும் பெருசாச்சு, அந்த அலை எப்படி இன்னும் பரவி அந்த மன்றத்தையே வலுப்படுத்துச்சுன்னு இப்ப பார்க்கலாம். இதோட விளைவுகள் நிஜமாவே ரொம்ப முக்கியமானது. தமிழ் கலாச்சாரம் மேல இளைஞர்களுக்கு ஒரு புது ஆர்வம் வந்துச்சு. வெளியில இருக்கிற மத்த அமைப்புகளோட நல்ல பார்ட்னர்ஷிப் உருவாச்சு. முக்கியமா சமூகத்துல இந்த மன்றத்துக்குன்னு ஒரு வலுவான அடையாளம் கிடைச்சது. சரி, இதெல்லாம் ஒரு பக்கம். அடுத்தது என்ன? அடுத்த கட்டமா ஒரு பெரிய அலைய உருவாக்க போறாங்க. சமுதாயத்தோட கதைகளை பாதுகாத்து எல்லாருக்கும் கொண்டு சேர்க்க ஒரு டிஜிட்டல் ஆவண காப்பகத்தை உருவாக்குறாங்க. ஆமா, இது ஒரு அடுத்த கட்ட முயற்சி. வெறும் புத்தகத்தோட நிக்காம இந்த ஊக்கமளிக்கிற கதைகளை ஒரு ஆன்லைன் டிஜிட்டல் தளம் மூலமா உலகத்துக்கே கொண்டு போக போறாங்க. இது எவ்வளவு பெரிய விஷயம் பாருங்க. இங்க ஒரு ரொம்ப அழகான விஷயத்தை நாம கவனிக்கணும். அவங்க இளைஞர்கள் அப்படின்ற பொதுவான வார்த்தைக்கு பதிலா இளையர்ன்ற வார்த்தையை பயன்படுத்துறாங்க. இது எதுக்குன்னா ஆண் பெண் பேதம் இல்லாம எல்லா இளம் வயதினரையும் உள்ளடக்கணும்ன்ற ஒரு அருமையான நோக்கத்துக்காக தான். அவங்களோட கலாச்சார புரிதலுக்கு இது ஒரு சிறந்த எடுத்துக்காட்டு. இதுக்கு அவங்க லேட்டஸ்ட் டெக்னாலஜியையும் பயன்படுத்துறாங்க. கூகுள் அண்ட் நோட்புக் எல்லாம் மாதிரி டூல்ஸை வச்சு அவங்க சேகரிச்ச தகவல்களை எல்லாம் ஒரு இன்டராக்டிவ் டிஜிட்டல் அனுபவமா மாத்துறாங்க. இதனால யாரு வேணும்னாலும் இந்த கதைகளை சுலபமா தெரிஞ்சுக்க முடியும். சரி, இவ்ளோ நேரம் நம்ம பார்த்த இந்த கதையோட ஒட்டுமொத்த சாராம்சம் என்ன? இதெல்லாம் ஏன் நமக்கு ஒரு முக்கியமான விஷயமா இருக்கு? இதுல இருந்து நாம கத்துக்க வேண்டிய சில முக்கியமான பாடங்கள் இருக்கு. ஒரு தனிநபரோட தலைமை பண்பு ஒரு பெரிய சமூக தாக்கத்தை உருவாக்க முடியும். நாம கலாச்சாரத்தை அடுத்த தலைமுறைக்கு கொண்டு போகணும்னா புதுமையான வழிகளை நாம யோசிக்கணும். முக்கியமா நாம செய்யற சின்ன சின்ன நல்ல செயல்கள் கூட ஒரு நீடித்த பாரம்பரியத்தை உருவாக்கும்.
இந்த முழு விஷயத்தையும் நம்ம பார்த்த பிறகு கடைசியா உங்ககிட்ட ஒரு கேள்வி. இந்த டிஜிட்டல் உலகத்துல நம்ம சமூகங்களோட பாரம்பரியத்தை நம்ம எப்படி பாதுகாக்க போறோம்? அடுத்த தலைமுறைக்கு எப்படி கொண்டு சேர்க்க போறோம்? இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு யோசிச்சு பாருங்க. நன்றி.